ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊரில் ஒரு உப்பு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரி தான் கூட ஒரு கழுதையை வளர்த்துட்டு இருந்தார். அந்த கழுதை கூட ரொம்ப அன்பாக இருந்தார், ரொம்ப பாசமாக இருந்தார். அவர் தினமும் அந்த கழுதை மேலே உப்பு மூட்டையை ஏற்றி பக்கத்து ஊரில் போய் உப்பு வியாபாரம் செய்வார். அந்த ஊருக்கு போகிற வழியில் ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆறை கடந்து தான் அந்த ஊருக்கு போக முடியும். அது மாதிரி தினமும் அந்த ஆறை கடந்து பக்கத்து ஊருக்கு போய் வியாபாரம் செஞ்சு நிறைய செல்வம் சேர்த்தாரு அந்த வியாபாரி. தன்னோட வியாபாரத்துக்கு துணையாக இருந்த அந்த கழுதையை ஒரு நண்பன் மாதிரி பார்த்துக்கிட்டாரு. அதுக்கு தினமும் நல்ல உணவுகளை கொடுத்தாரு. ரொம்ப அன்பாக பாசமாக பார்த்துக்கிட்டாரு. வழக்கம் போல ஒரு நாள் அந்த உப்பு வியாபாரி கழுதையை கூட்டிட்டு பக்கத்து ஊருக்கு கிளம்புனாரு. வழியில் அந்த ஆற்றை கடக்கும் பொழுது அந்த கழுதை தடுமாறி விழுந்துருச்சு. அதனால அந்த உப்பு மூட்டை முழுசா தண்ணியில் நனைஞ்சு போயிடுச்சு. அந்த மூட்டையில் இருந்த பாதி உப்பு தண்ணியில் கரைஞ்சி வீணாயிடுச்சு. அதனால மீதி இருந்த உப்பை மட்டும் கழுதை மேலே ஏற்றினாரு வியாபாரி. அந்த மூட்டையை வச்சு கட்டினோன்னே அந்த கழுதைக்கு திடீர்னு வெயிட்டே இல்லாத மாதிரி தோணுச்சு. ஏன்னா பாதி உப்பு வீணாயிடுச்சு இல்லையா, அதனால அந்த மூட்டையில் இருந்த வெயிட் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. ஆனால் அந்த வியாபாரிக்கோ நஷ்டமாயிடுச்சு. அப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அவரோட வேலையை தொடங்கினாரு வியாபாரி. எப்பொழுதும் போல் உப்பு மூட்டையை வச்சு கட்டி கழுதையை கூட்டிட்டு அடுத்த ஊருக்கு கிளம்புனாரு. வழியில் அந்த ஆற்றை கடக்கும் பொழுது கழுதைக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, அது முத நாள் நடந்த விஷயத்த நினச்சி பார்த்துச்சு. அப்போது உப்பு மூட்டை தண்ணியில் நனைஞ்சதுனால அதோட வெயிட்டு பாதியாக குறைஞ்சது இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கும் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணுச்சு. அதனால வேணும்னே தடுமாறுற மாதிரி நடிச்சு அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அந்த தண்ணியில் விழுந்ததுனால அந்த உப்பு மூட்டை எல்லாமே நனைஞ்சு போயிடுச்சு. அதில் இருந்த பாதி உப்பு தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. அதனால் வியாபாரிக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. ஆனால் அந்த கழுதைக்கோ ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தது. அந்த வியாபாரி பாவம்ல, அவருக்கு நிறைய நஷ்டமாயிடுச்சு. அதனால அவர் ரொம்ப யோசிச்சாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு கழுதை மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு.
இந்த கழுதை வேணும்னே அப்படி பண்ணிட்டு இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சாரு. அதுக்கு ஒரு ஐடியாவை யோசிச்சாரு. மறுநாள் காலையில் எப்பவும் போல் அந்த கழுதை மேலே உப்பு மூட்டையை ஏற்றுனாரு. ஆனால் அது உப்பு மூட்டையே இல்லை, அது பஞ்சு மூட்டை. ஆனால் இந்த விஷயம் அந்த கழுதைக்கு தெரியாது. அது எப்பவும் போல் பிளான் பண்ணி ஆற்றை கடக்கும் பொழுது தடுமாறி விழுற மாதிரி நடிச்சுது. இதை தூரமாக நின்று அந்த வியாபாரி பார்த்துட்டு இருந்தாரு. ஆற்றுக்குள்ளே விழுந்த உடனே அந்த மூட்டையெல்லாம் நனைஞ்சிடுச்சு. இப்போ கழுதை என்ன நினச்சிது? எப்பவும் போல் உப்பெல்லாம் கரைஞ்சிடும், நமக்கு வெயிட் இருக்காது, நம்ம ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு நினச்சிது. ஆனால் அது பஞ்சு மூட்டைன்னு கழுதைக்கு தெரியாது. என்னடா இது இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, நம்மளால் நடக்கவே முடியல அப்படின்னு யோசிச்சிச்சு அந்த கழுதை. அப்புறம்தான் தெரிஞ்சது அது உப்பு மூட்டை இல்லை, பஞ்சு மூட்டைன்னு. பஞ்சு மூட்டை என்ன ஆகும்? தண்ணியில் நனைஞ்ச உடனே அது 2 மடங்காக வெயிட்டு ஜாஸ்தி ஆகிடும். அதனால அந்த கழுதைக்கு நடக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கழுதை ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிட்டவங்கள நம்ம ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த வியாபாரி அந்த கழுதைக்கு அது செஞ்ச தவறை புரிய வச்சு அதை திரும்பவும் அன்பாக பாசமாக பார்த்துக்க ஆரம்பித்தார். கழுதையும் அது செஞ்ச தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த வியாபாரிக்கு நேர்மையாக நடந்தது. திரும்பவும் அந்த வியாபாரி பழைய மாதிரி கழுதையை கூட்டிட்டு வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, யாரையுமே நம்ம ஏமாற்றக்கூடாது. முக்கியமாக நம்மளை நம்பினவங்களை நம்ம எப்போவுமே ஏமாற்றக்கூடாது. அப்படி யாரையாவது ஏமாற்றினோன்னா அது மிகப்பெரிய தண்டனையாக நமக்கே அது திரும்பி நடக்கும். அதனால் எப்போவும் நேர்மையாக நடக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த kids story garden சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.